திமுக சார்பில் சமூக நல்லிணக்க இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி. விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் புனித ரமலான் சமூக நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி செஞ்சி திருவண்ணாமலை சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு செஞ்சி வட்டார ஜமாத் தலைவர் சையத் அப்துல் மஜீத் பாபு தலைமை தாங்கினார். செஞ்சி புனித மிக்கேல் ஆலயத்தின் பங்கு தந்தை அந்தோணிராஜ், செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார், மேல்மலையனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மொக்தியார் அலிமஸ்தான் அனைவரையும் வரவேற்றார். விழாவில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளரும் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு புனித ரமலான் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். பல்வேறு கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்டம் செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
ஓகே பிரபு, ஓகே.
மட்டும் ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் மட்டும் கொஞ்சம்.